போற்றுதலுக்கும் உரிய நடுவர் பெருந்தகை அவர்களே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்கிறேன், தமிழ் செய்த தவம் ஐயா சுகிசிவம் அவர்களை வணங்குகிறேன். எதிரணி வழக்கறிஞர்களை வணங்குகிறேன். என் எதிரே அமர்ந்திருக்கிற அன்புசால் புதுக்கோட்டை இலக்கிய அன்பர்களை வணங்குகிறேன். நடுவர் அவர்களே, ராவணன் கம்பன் பெரிதும் பேசியது ராவணனின் வீழ்ச்சியே என்பது என்னுடைய வாதம். ராவணன் நல்லவனா கெட்டவனா என்பதல்ல தலைப்பு என்று சொன்னீர்கள். இலங்கை அழகாக இருக்கிறதா அலங்கோலமாக இருக்கிறதா என்பதல்ல தலைப்பு என்பதல்ல தலைப்பு. ராவணன் மாட்சியா வீழ்ச்சியான வீழ்ச்சி தான். இப்ப நீங்க இப்படி கூட தலைப்பு தந்தா நீங்க தலைப்பை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்க. நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, ராவணனினோட மாட்சியா வீழ்ச்சியான்னு புரிஞ்சுக்கல, மாற்றானுக்கு உரியவளை களவாடுவது மாட்சியா வீழ்ச்சியா, மாற்றானுக்கு உரியவளை களவாடுவது மாட்சி அப்படின்னு ரெண்டு பேரு. இதுக்கு தீர்ப்பு நீங்க மாட்சின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளையிலிருந்து மாட்சியோடு வாழ ஆரம்பிச்சிருவோம். அந்த பாவம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். வீழ்ச்சின்னு சொல்றோம் நாங்க, அப்புறம் அதுக்கு பேரு சார் பக் உடன் பிறந்த கும்பகர்ணன் சொல்றான் சார், அண்ணனை பார்த்து சொல்றான் சார். பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை, நன்று நமது கொற்றம். சே, பேசுற மானம்னு பேசுற அவங்க மனிதர்கள், மனித பிண்டங்கள்னு அவங்கள கூசுற. ஆனா சி மாற்றானுக்குரியவளை கொண்டு வந்து சிற வச்சிருக்கிறியாடா அப்படின்னு கும்பகர்ணன் கூட பிறந்தவன் திட்டுறான் சார். பெரிய கும்பகர்ணன் நினப்பு, கூட பிறந்தவன் திட்டுறான், என்னமா அவனே திட்டுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு வாசர வக்காலத்து வாங்கிட்டு எங்க நீங்க பெரிய மனசுல சூர்ப நகைன்னு நினப்பு சார். நான் சொல்றேன் சார், புதுக்கோட்டையில ராம லக்குவர்களால் மூக்கறுபட்டவள் சூர்பனகை அல்ல. உண்மையில் ராமாயணத்தில் மூக்கு அறுபட்டவன் ராவணன் தான். மூக்கு அறுபட்டவன் ராவணன் தான். அவன் அவனுடைய நாடு, அவன் வீழ்ச்சினா நீங்க உடனே யுத்த காண்டத்துல தான் அவனை பத்தி வீழ்ச்சி பேசப்பட்டிருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. கம்பனை எழுத்தெண்ணி படித்த நடுவரையா அவர்களுக்கு தெரியும், தாடகை வீழ்ந்து போகிறாள் ராமன் அம்பாள். தாடகை எப்படி தடாள்னு வீழ்ந்தான்னு தாடகை வதைப்படலத்திலேயே கம்பன் சொல்றான். இலங்கை மாநகரத்தின் கோட்டை கொத்தளத்தில் பறந்த அந்த ராவணனின் வெற்றி கொடி வீழ்ந்தது போலே தாடகை வீழ்ந்தாள் அப்படின்னா உங்க உங்களுடைய மாட்சி அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு அங்கேயே உள்ள ஆரம்பிச்சிட்டீங்க. அது மட்டுமல்ல, கரங்கு கால் புகா, கரங்கு கால் புகா, கதிரவன் ஒளி புகா, மரளி மரம் புகா, வானவர் புகமாட்டார்கள், இந்திரலோகத்தில் எவரும் புகமாட்டார்கள், இந்த உலகத்தில் திரம்பும் காலத்து யாவை சிதையினும் சிதையா அறம் புகாத இலங்கைங்கிறான் சார். அந்த இலங்கைக்குள்ள காத்து கூட உள்ள நுழைய முடியாது. ராவணனுக்கிட்ட அனுமதி வாங்காம காத்து உள்ள நுழையாது, சூரியனுடைய வெளிச்சம் உள்ள நுழையாது, யமன் கூட உள்ள நுழைய மாட்டான், வானவர்கள் உள்ள நுழைய மாட்டாங்க. அதை விட ஒருபோதும் அறமும் தர்மமும் நியாயமும் நேர்மையும் உள்ள போகவே முடியாது, போகும் வாய்ப்பே கிடையாது. அறம் புகாத இலங்கை, அறம் புகாத நாட்டில் நடப்பது ஆட்சியே இல்லைங்கிறான். அப்புறம் அதுக்கு என்ன மாட்சி? அப்புறம் அதுக்கு என்ன மாட்சி? அப்புறம் சூர்பனகை வந்தால், சூர்பனகை ராமன் மேல ஆசைப்பட்டா கிடைக்கல, ஏண்டான்னு யோசிச்சா, சீதை ஒருத்தி வந்தா, ஓ இப்படி ஒருத்தி இருக்கையில அவன் எப்படி நம்மளை பார்ப்பான் அப்படின்ட்டா. உடனே மூக்கறுத்து விட்டானுவ, வந்து உண்மைய சொன்னா அப்படின்ட்டு, ஆடாடா ஆடாடா அங்க ஒருத்திய பார்த்தேன், அவ ஓம் பக்கத்துல எப்படி இருந்தான்னு நினைச்சேன் நான் நினைச்சேன் அப்படின்ட்டா சார். பல்லாலே இதழ் அகுக்கும் சூர்பனகை தன் கணவனை ராவணன் கொன்றான் என்று வஞ்சகத்தால் வச்சு செஞ்சா, வச்சு செஞ்சா முடிஞ்சுது. அவ கரணையும் மறந்து அவ சொல்றா சார், சீதையின் அழக சொல்றா. கேட்டு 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 ராவணன் என்ன பண்ணனானா, கரணையும் மறந்தான், தங்கையின் மூக்கு அறுத்தவன் உரணையும் மறந்தான், உற்ற பழியையும் மறந்தான், பெற்ற வரனையும் மறந்தான், வெற்றி அரணையும் கொண்ட காமன் அம்பாள் காதால் கேட்ட மங்கையை மறந்திலாதான். எல்லாம் மறந்துருச்சு, வாங்கின வரம் மறந்துருச்சு, வாங்கின சாபம் மறந்துருச்சு. ஆனா சூர்பனகை சொன்ன சீதை மட்டும் மனசுல மறக்கலையோ. அப்புறம் அது என்ன மாட்சி, அது என்ன மாட்சி? எங்க அணித்தலைவர் சொன்னாங்க, ஒரு என்கவுண்டர்ல ராவணனை போட்டாங்கன்னாங்க. நான் அப்படி சொல்லல, அவனை ஒண்ணு என்கவுண்டர்லாம் போடல, அவனா ஒரு பெண் கவுண்டர்ல அவனா செத்தான். பெரிய என்ன இது பெரிய வீரம்? இங்க பாருங்க, வாலி கேக்குறான் சார் ராமன் கிட்ட, எலே அரக்கர் இனத்தில் ஓர் அழிவு செய்து கழிவரேல் குரக்கு இனத்து அரசை கொள்வதென்று உங்கள் மனு நீதி உற்றது உண்டோ? ஏயா யோ ராமா, அரக்கர் இனத்துல ஒருத்தன் உன் மனைவிய தூக்கிக்கிட்டு போயிட்டான்னா உடனே குரங்கு இனத்துல ஒருத்தனை கொல்லணும்னு உங்க மனு தர்மம் சொல்லுதாய்யா சொல்லுதாய்யான்னா ராமனாலேயே பதில் சொல்ல முடியல. அப்புறம் பதில் சொல்ல ஏன் ரெண்டு பேர் வரீங்க?
ஏன் வர்றீங்க? அப்பவே கேக்குறான் சார் வாலி, அரக்கர் இனத்துல ஒருத்தன் தப்பு செய்துட்டான்னா ஏன்யா என்ன போய் கொன்னா? அதுல பாருங்க, அப்படி அரக்கர் இனத்துல தப்பு செஞ்சதுனால குரங்க போட்டு தள்ளனா இல்ல, அதனால தான் குரங்கு இனத்துல இருந்து ஒருத்தன் வந்து இலங்கைக்கு ஏறி வச்சான், சூடு வச்சான். குரங்கு சுட்டது சுட்டது குரங்கு, எரி சூறை ஆடிட கெட்டது கொடிநகர், கிளையும் நண்பரும் பட்டனர், பழி வந்து எங்கும் நிரம்பியது, இட்ட அரியணையில் இருந்தது என் உடல் என்று ராவணன் சொல்கிறான். எப்பா ஒரு குரங்கு வந்து சுட்டுடுச்சியா இலங்கைய அப்படின்னா நான் சொல்லட்டுமா? சூர்பனகை ராவணனிடத்துல சீதையை பற்றி சொல்லி சொல்லி காமத்தி ஊட்டினாள். இல்லை இல்லை, அவனுக்கு ஈமத்தி மூட்டினாள். அதோட முடிஞ்சது கதை. ஈமத்தி மூட்டினாள். ஒரு குரங்கு வந்து சுட்டதுன்னா அவனை குரங்கு உக்காருன்னு சொல்லல சார். உடனே அது தன்னுடைய வாளை சுருட்டி அப்படி உக்காந்து கம்பீரமா உட்கார்ந்தது. ராவணன் சொல்றான், மானுடர் இருவரை வணங்கி அக்கூனுடை குரங்கை கும்பிட்டு வாழ்தல் ஊனுடை உனக்கும் அது சரி, எனக்கு அது சரியில்லைன்னா அதுல ஒன்னும் குறைச்சல் இருக்காது. ரெண்டு மானுட பசங்க, ரெண்டு பேரும் மனுஷ பசங்க, மனுஷ பதர், அப்புறம் ஒரு கூனுடை குரங்கு, அதையெல்லாம் கும்பிட்டு வாழ்றது உனக்கு உன் தம்பிக்கு சரியாகும், எனக்கு அதெல்லாம் சரியாவாதுன்னா. இப்ப சொல்றேன் ராவணா, அந்த குரங்கு முதுகில் கூனுடையதாக இருந்தது, ஆனால் நெஞ்சில் கம்பீரமாய் நிமிர்ந்து நேர்மையாய் இருந்தது. ராவணா நேர்மையாய் இருந்தது. நீ அரியணையில் நீ அரியணையில் அமர்ந்திருந்தாய், ஆனால் உன் முதுகு நிமிர்ந்திருந்தது, உன் நெஞ்சம் கூனி குறுகி இருந்தது, குறுகி இருந்தது. பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு கூட இலங்கைக்குள்ள நுழைய முடியாது. நான் இப்படி சொல்கிறேன், ஐந்து பூதங்களையுமே கட்டுக்குள் வைத்த ராவணன் ஐந்து புலன்களை கட்டுக்குள் வைக்காமல் கட்டழிந்து விட்டான். அதனால் கெட்டான், அதனால் அழிந்து பட்டான். வாலி கூட சொல்லுவாருங்க, ராவணா உனக்கு பத்து தலை இருந்தது, பத்து தலை இருந்தாலும் நீ சீதை மீது வைத்ததென்னவோ ஒரு தலை காமன் தான். பத்து தலை இருந்தாலும் சார் நான் கேட்கிறேன், இப்ப திரிசடையை ஏன் பக்கத்துல வச்சிருந்தாரு, திரிசடையை ஏன் சீதைக்கு பக்கத்துல வச்சிருந்தாரு அப்படின்னாங்க. வேற ஒண்ணு இல்ல, அது பெரிய தியாகம் இல்ல, அது ஒண்ணும் பெரிய மாட்சி இல்ல. வேதவதின்னு ஒருத்தி சொன்னா, சாபமிட்டு இருக்கா, இந்த பிறவியில் நான் இறப்பேன், மறுபடியும் உன்னை சாகடிப்பதற்காகவே நான் பிறப்பேன் அப்படின்னா. அங்க நந்தியம்பதி ஒருத்த சொன்னான், நந்தி கடவுள் சொன்னான், பிரம்மன் சொன்னான், விருப்பம் இல்லாத எந்த பெண்ணையாவது நீ தொட்டால் ராவணா உன் தலை வெடிக்கும்னா. ஒருவேளை நம்ம தலை வெடிச்சிடப்படாதுங்கிறதுக்கு வாசரம் மகளை பக்கத்துல வச்சிருந்தான், சீதைக்கு பக்கத்துல போய் தொற்றக்கூடாது என்பதற்காக. நான் கேட்கிறேன், இங்க நிறைய அப்பாக்கள் இருக்கிறீர்கள், நிறைய தந்தையர்கள் இருக்கிறீர்கள். தந்தை கொண்ட காமத்தால் பிறந்தவர் பலர் உண்டு.
தந்தை கொண்ட காமத்தால் இறந்தவன் இந்திரசித்தன் ஒருவன் தான் உண்டு. ஒரு அப்பாவின் காமத்தால் பிள்ளை பிறக்கலாம், பிள்ளை இறக்கலாமா ஐயா? இறக்கலாமா? இந்திரசித் இறந்து போன போது அழுகிறானே, எனக்கு நீ செய்யத்தக்க கடனையெல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வதானேன், என்னில் யார் உலகத்துள்ளார் அப்படிங்கிறான். மகனே, நீ எனக்கு செய்ய வேண்டிய ஈம காரியத்தை உனக்கு நான் செய்கிறேனே, என்ன செய்வது? தலை இல்லாத ஒரு உடலை காணுவதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ? ஐயகோ மைந்தா மைந்தா, நேரிழையால் நினைத்ததை வென்று முடித்தவன் நான். நேரிழையால் ஒருத்தியால் நான் இன்னைக்கு நிற்கதியாய் நிற்கிறேன். இந்த நிலையில்லாத வாழ்க்கையை இனி நினைப்பேனாங்கிறான். கண்ணீரால் கரைந்த ராவணனுக்கு மகன் இறந்த பிறகும் அவன் காமம் கரையவில்லையே, ஏன் என்பது என் கேள்வி. ஆசானியா கூட எழுதுகிறார், ராவணன் மாட்சியும் வீழ்ச்சியும் உள்ள ராவணனுடைய முற்பகுதி வாழ்க்கையை காமம் இயக்கியது, பிற்பகுதி வாழ்க்கையை மானம் இயக்கியது என்கிறார். என் கேள்வி, காமத்தில் ஒருவன் தன்னை இழந்த பிறகு மானத்தை எப்படி அவனால் மீட்டெடுக்க முடியும்? மீட்டெடுக்க முடியும்? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெளப்படா என்ற வரமும் திக்கோடும் அந்த யானைகளை வென்ற பலமும் இதெல்லாம் பெருசுனார். நான் ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். முக்கோடி வாழ்நாள் தவம் செஞ்சுட்டு அடுத்த மனைவியை களவாடினத்துக்கு அதுக்கு தவம் செய்யாமலே அடுத்த மனைவி களவாடி இருக்கலாம், களவாடி இருக்கலாம். அது எதுக்கு அவ்வளவு நேரம் வீணாக்கிட்டு வீணாக்கிக்கிட்டு? நடுவர் அவர்களே, ராவணன் கற்புக்கடல் சீதையை அந்த உப்பு கடலுக்குள் மத்தியில் சிறை வைத்த தப்புக்கடல், தப்புக்கடல் ராவணன். அந்த அந்த பெண்ணினுடைய அழுகையினால் தான் இன்றைக்கு வரைக்கும் இலங்கை எரிந்து கொண்டே இருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. அதனால ராவணன் செய்தது, அவனுக்கு வந்தது வீழ்ச்சி தான். நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே. கிங்கரர் வதைப்படலாம், கிங்கரர் என்கிற படை வீரர்கள் வதைப்படலாம். ராவணன் சம்புமாலிங்கிற ஒருத்தனை அனுப்புறான், போய் அனுமனன் கொண்டு வான்னு. அனுமனை அனுமன் சம்புமாலியே அழிக்கிறான். கிங்கரர் வதைப்படலாம், சம்புமாலி வதைப்படலாம், மூல பல வதைப்படலாம், அப்புறம் பஞ்ச சேனாதிபதிகள் வளை வதைப்படலாம், படைத்தலைவர்கள் வதைப்படலாம், கும்பகர்ணன் வதைப்படலாம், இந்திரசித்தன் வதைப்படலாம், வீடணன் அடைக்கலம் புகுதற் படலாம், ராவணன் சோகப்படலாம். எல்லா படலமும் யாருக்காக பாடனது? ராவணனுடைய மாட்சிக்காகவா? நடுவர் அவர்களே, நீங்கள் தீர்ப்பு சொல்ல வந்திருக்கிறீர்கள். நான் மிரட்டுறதா சொல்லாதீங்க. நீங்க மாட்சியா வீழ்ச்சியான்னு சொல்றதுலதான் உங்கள் மாட்சியும் வீழ்ச்சியும் அடங்கி இருக்கிறது. வாய்ப்பு.